அனைவருக்கும் வணக்கம். நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டலில் விண்ணப்பித்த அப்ளிகேஷனை எவ்வாறு பிரிண்ட் எடுப்பது குறித்து இந்த காணொளியில் காண்போம். நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் மூலம் மாணவர்கள் தாங்கள் பயிலும் நிலைக்கு தகுந்தவாறு கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். நீங்கள் விண்ணப்பித்த மற்றும் புதுப்பித்த அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுக்க நீங்கள் அப்ளிகேஷனை சமர்ப்பித்திருக்க வேண்டும். கூகுள் சென்று N S P portal என டைப் செய்யவும். N S P என்பதை கிளிக் செய்து நான்கு டாட்ஸ் உள்ளதை கிளிக் செய்து அப்ளை ஃபார் ஸ்காலர்ஷிப் என்பதை கிளிக் செய்யவும். லாகின் வித் O T R என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் O T R number, password type செய்து லாகின் கிளிக் செய்யவும். Logged in successfully, OK click செய்யவும். உங்கள் அப்ளிகேஷன் டீடைல்ஸ் டிஸ்ப்ளே ஆகும். ப்ரொசீட் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் அப்ளிகேஷன் இடது பக்கத்தில் பிரிண்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் அப்ளிகேஷன் டிஸ்ப்ளே ஆகும். பிரிண்ட் என்பதை கிளிக் செய்து பிரிண்ட் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது சேவ் as P D F என்பதை கிளிக் செய்து சேவ் செய்து கொள்ளவும். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் கமெண்டில் தெரியப்படுத்தவும். Kindly support my channel. நன்றி.